السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما. قال محمد رسول الله صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. وقال أيضا: أفضل الجهاد حج مبرور. புகழ்ச்சிகள் பாராட்டுகள் யாவும் அண்ட கோலங்களை படைத்தாளுகிற அதிபதி ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஜலாலு அவன் ஒருவருக்கே உரித்தாகுக. அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சலாமும் உயிர் உலக சர்தார் அகிலத்தின் பேரொளி கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாருடைய அடிச்சுவட்டை அடிசருகாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்திட்ட உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வந்து அமர்ந்துள்ள மூமின்களாகிய உங்களின் மீதும் என் மீதும், வர இருக்கக்கூடிய மூமின்களின் மீதும், உலகில் வாழுகிற அத்தனை முஸ்லிம்களின் மீதும் அல்லாஹ் தன் வற்றாத கருணையை நீடூழியாக்கி தருவானாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, அல்லாஹனுடைய மார்க்கத்தில் பிரதான கடமையாக ஐந்து கடமைகளை அல்லாஹு தாலா இந்த உலக மக்களின் மீது அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். ஒன்றாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜகாத், ஐந்தாவது இறுதி கடமையான ஹஜ். இறுதி கடமையான ஹஜ் என்று நாம் கூறுகிற பொழுது, மனிதனுடைய மரணத்தை நெருங்குகின்ற பொழுது நிறைவேற்றப்படக்கூடிய ஆக கடைசியான ஒரு மனிதனுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய அமலாக அந்த ஹஜ்ஜுடைய அமல் பார்க்கப்படுமேயானால், அது மனிதனுடைய, குறிப்பாக மூமினுடைய அறிவின் குறைபாடு என்று நாம் கூறலாம்.
அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கலிமாவை அடுத்து தொழுகை அது ஒவ்வொரு நாளும் அவன் நிறைவேற்றிட வேண்டும். அதில் அவன் தவறவிட்டால் கதா என்ற ஒன்றை கொண்டு அல்லாஹ்விடத்தில் தௌபாவிற்கு கொஞ்சம் நெருங்க வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு நோன்பு, நோன்பினுடைய அந்த அமலும் கூட நிறைவேற்ற முடியாத அளவுக்கு பலவீனமோ வேறு சில காரியங்களோ ஏற்படுமேயானால் அதற்கும் ஏதாவது ஒரு பரிகாரம் உண்டு. ஜகாத், இந்த ஜகாத்தினுடைய கடமையும் அதற்கிடையில் அல்லாஹ் அதற்கான நேர நிலைகளை ஏற்படுத்தி வைக்கின்ற பொழுது வாய்ப்புகளை நாம் அதன் நேரத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லது உணர்வுபடுத்தப்பட்டால் நீங்கள் தவறான காரியத்தை செய்கிறீர்கள், ஜக்காத்தினுடைய கடமை இன்னும் நிறைவேற்றாமல் இருக்கிறீர்கள் என்று உணர்த்தப்படுகிற பொழுது அந்த நேரத்தில் கூட மனம் மாறி தௌபா செய்த நிலையில் இந்த ஜக்காத்தினுடைய கடமை அதை கணக்கிட்டு யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அதை முறையில் கொடுத்து விடலாம் என்ற வாய்ப்புகளை இங்கே நாம் காண முடியும். ஆனால் ஹஜ்ஜுடைய அமல் இருக்கிறதே, மனிதன் அதுதான் கடைசியான கடமை, இறுதி கடமை என்று ஒரு மனிதன் அதை ஆக்கி வைத்துக் கொண்டு அதை கால தவணையை அவன் நகர்த்தி கொண்டே சென்றான். அது அந்த மனிதனின் மீது ஒரு குற்றமாக கருதப்படுவது மாத்திரமல்ல, அல்லாஹ் ரசூலுடைய வெறுப்பிற்குரிய நிலையில் அவனுடைய ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். காரணம், எவர் ஒருவர் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை நிறைவேற்றுவதற்கான தகுதியை அவர்கள் அடைந்து அதில் அவர்கள் காலதாமதப்படுத்துகிறார்களோ, ஹதீஸே குதுசியில் சொல்லப்படுகிறது, அவர் இவ்வாறாக ஒரு ஐந்து வருடங்களை அவர் கடந்து விட்டாரேயானால் அல்லாஹ் கூறுகிறான், என்னுடைய அருளை விட்டும் அவர் தடுக்கப்பட்டு விட்டார். இன்னஹு மஹரூமுன், அல்லாஹ் அக்பர். என்னுடைய அருளை விட்டும் அவர் தடுக்கப்பட்டு விட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் எச்சரிக்கை கொடுக்கிறார்கள், அவருடைய மரணம் ஒரு யூதனாகவோ ஒரு நஸ்ரானியாகவோ இருந்து கொள்ளட்டும், இதில் எந்த விதமான வித்தியாசமும் இஸ்லாம் பார்க்கவில்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். அவர் எப்படியோ மரணிக்க மரணித்து விடட்டும், கடமையை அவருக்கான அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருந்தும் கூட அதை அவர்கள் காலதாமதப்படுத்துவார்களேயானால் அதன் விஷயத்தில் அல்லாஹ்வுடைய அருள் அவரை விட்டும் நீங்கிவிட்டது, தொடர்ந்து அவர் காலதாமதப்படுத்தி கொண்டிருந்தார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய சொல்லாக ஹதீஸை குதுசியில் பதிவு செய்கிறார். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா மரணப்படுக்கையில் இருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சில நபர்களை அழைத்துக் கொண்டு விசாரித்து வருவதற்காக போறாங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அந்த நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு கண்ணீர் வடிக்கிறார்கள்.
நான் அறியாமை கால வாழ்வை நான் பின்னோக்கி மார்க்கத்திலிருந்து வெளியேறி இருந்த நான் அல்லாஹு தஆலா நபியை எங்களிடம் அனுப்பி வைத்தான். அந்த நபியினுடைய கரத்தின்பால் என்னுடைய கரத்தை நான் விரித்தேன். என் நபி என் கரத்தை பிடித்துக் கொண்டார், நான் ஈமான் கொண்டேன் என்று அந்த சொல்லிய நிலையில் கண்களில் நீர் வருகிறது. அந்த நேரத்தில் அவர்களுடைய ஏக்கத்தை கண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்ன அம்ரு இப்னு ஆஸ், கண்ணீர் வடிக்கிறீர்களா? உங்களுக்கு தெரியாதா இஸ்லாம் அதற்கு முந்திய பாவங்களை எல்லாம் அந்த மனிதனிடத்திலிருந்து மன்னிக்க மன்னித்து விடுமே, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை அது பெற்று தந்து விடுமே, அல்லாஹ்விற்காக ஹிஜ்ரத் மேற்கொள்வது அவருடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுமே. ஒரு மனிதர் ஹஜ் செய்வதால் அவர் செய்கின்ற முன்னத்த பாவங்கள் எல்லாம் அவர்களிடத்திலிருந்து மன்னிக்கப்பட்டு விடுகிறதே, இந்த பாக்கியத்தை எல்லாம் நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதலான வார்த்தையை கூறுகிறார். அல்லாஹ் அக்பர். இப்ப மனிதனுக்கு ஒரு பெரும் பாக்கியமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப்படுவதும் அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக ஹிஜ்ரத் மேற்கொள்வதும் இன்னும் அல்லாஹ் நாடியவர்களின் மீது ஒரு பாக்கியமாக தந்துவிட்டால் ஹஜ்ஜுடைய பாக்கியம் அதுவும் அந்த மனிதனுக்காக கிடைக்கும் ரப்பிடத்தில் கிடைத்த பரிசுகளில் ஆக உயர்ந்த பரிசு. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஷஃபீக் உடுப்பி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் ஹஜ்ஜுடைய பயணத்திற்கு மேற்கொண்டு அவர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள். இடையில ஒரு மனிதனை சந்திக்கிறார்கள். அந்த மனிதனுக்கு கால் முடம். ஆனா அந்த மனிதனிடத்தில் கேட்கிறார்கள், நீங்க எங்க போகிறீர்கள்? நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன், ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்ற போகிறேன் என்று சொன்னார்கள். எனக்காக துவா செய்யுங்கள், எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும். எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் ஒரு ஊரை சொன்னார். அந்த ஊரை அவர் சொல்கிறார், வராஉன் நஹர் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, அன்று சொல்லப்படக்கூடிய வராஉன் நஹர் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரிலிருந்து நான் வருகிறேன். எத்தனை காலமாக நீங்கள் ஹஜ்ஜினுடைய பயணத்தை மேற்கொண்டு இப்போது வந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்ல அவர் சொன்னார், பத்து வருடங்களாக நரங்கி கொண்டு வருகிறேன். அல்லாஹ். பத்து வருடங்களாக அந்த பாக்கியத்தை அடைவதற்காக நான் நரங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். என்னால் யா என்னால் நடக்க முடியாது, என்னுடைய கால் ஊனமாக இருக்கிறது, நான் ஒரு முடம், வரும் பாதை கரடுமுரடானது, பாதுகாப்பில்லாத நிலை, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் நான் வேண்டி நின்று அழுது நான் அந்த பாக்கியத்தை தேடிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறேன். பாதி பயணத்தை தான் அடைந்திருக்கிறேன், இன்னும் முழுமையை நான் அடையவில்லை. எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்க நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அந்த நேரத்தில் கேட்டு நிற்கிறார்கள் என்றால் இபாதத்தினுடைய சுவையை அறிந்தவர்கள் அவர்கள். நாம் எதையெல்லாம் லேசு காணுகிறோமோ, எதையெல்லாம் நமக்கு அப்பாற்பட்ட ஒரு அமலாக நாம் பார்க்கிறோமோ, அல்லாஹ் யார் மீது சலுகையை தந்திருக்கிறானோ அந்த நபர்களுடைய உள்ளத்தில் அதன் மீதான மதிப்பை போட்டிருக்கிறான் என்று சொன்னால் இங்கே கை செய்தப்பட வேண்டியது நாம் தான். ஒவ்வொரு நாளும் நாம் ஹஜ்ஜுக்காக வேண்டிய அந்த பாக்கியத்தை கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் விட்டு கேட்க வேண்டிய பொறுப்பில் நாம் இருக்கிறோம். யார் யாரோ செல்கிறார்கள் என்று நாம் அலட்சியமா நாம் பேசுகிறோம். என்று ஒரு டூரிஸ்ட் பார்க் மாதிரி, அதாவது ஒரு ஒரு வெளியே ஒரு சுற்றுலா பகுதியில் ஒன்றாக என்று அறிவித்திருக்கிறேன். அந்த இடத்தை நான் பார்க்கிறேன். இதெல்லாம் உண்மைதான். ஒரு பருவ வயதை அடையாத ஒரு ஐந்து வயது பிள்ளையை அழைத்துக் கொண்டு ஹஜ்ஜுக்கு ஒன்றுக்கு நான்கு முறை அந்த அந்த மகனை அழைத்துக் கொண்டு தவாஃப் செய்கிறார்கள். கடமை என்ன என்பதை அறியாத, தான் என்னென்ன கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற நிலையை புரியாத குழந்தைகள் அந்த மேலான அந்த காபத்துல்லாவை வலம் வருகிறதே, அப்போதே நமக்கு அங்கலாய்ப்பு வந்திருக்க வேண்டும். ஆனால் அவருடைய எண்ணங்கள் மாறி இப்படியெல்லாம் ஹஜ் செய்தால் கூடுமா? நாம் வேடிக்கையாக நாம் கேட்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் பரிதாபத்திற்குரிய நிலையில் இருக்கிறோம். ஆசை இருந்தால் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்து விடுவான். ஒரு முஸ்லிமான ஒரு ஒரு பெண் பேச்சாளர், தமிழகத்தில் ஒரு பெண் பேச்சாளர், இந்த பர்வீன் சுல்தான், அந்த அம்மா பேசுகிற பொழுது சொல்கிறார், நான் உம்ரா செய்திருக்கிறேன், எனக்கு அந்த பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தான். நான் ஹஜ்ஜுக்காக வேண்டி நான் அந்த உம்ரா செய்வதற்காக நான் சென்றேன். என்னுடைய சகோதரன் தான் என்னை அழைத்து கொண்டு சென்றான். அவன் பல வழிகாட்டுதல்களை எனக்கு சொல்லிக் கொடுத்தான். அம்மா தலையை கீழே கீழே தலையை சாய்த்து கொண்டு தாழ்த்தி கொண்டு நட, இங்கே இந்தந்த கடமைகள் இருந்து எல்லாம் சொல்லிக் கொடுத்தான். நான் எல்லாம் செய்தேன். ஒரு குறிப்பிட்ட இடம் வரை தலையை உயர்த்த வேண்டாம், நான் சொல்லும் போது தலையை உயர்த்து என்று சொன்னான். அவன் சொல்லுகின்ற பொழுது நான் தலையை தூக்கல. அவன் சொல்லுகின்ற அந்த நேரமும் அந்த இடமும் வருகிறது. அவன் என்னை பார்த்து தலையை உயர்த்து தா என்று அவன் சொல்கின்ற பொழுது தலையை நான் உயர்த்தினேன். கண்கொள்ளா காட்சி அந்த காபத்துல்லா, கண்கொள்ளா காட்சி. அப்படி தலையை உயர்த்தி நான் பார்க்கிறேன். எங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அதை கண்டவுடன் எனக்குள் ஒரு விதமான ஒரு ஆர்ப்பரிப்பு, ஒரு சந்தோஷம். அந்த காபாவை பிடிக்கணும், அந்த தரையை பிடிக்கணும். நான் நெருங்கினேன். நெருங்கி கூட்டத்திற்கு மத்தியில போய் உள்ளார் நின்னேன். அந்த காபத்துல்லாவை தொட்டு நான் தழுவினேன். அதன் பிறகு அந்த காபத்துல்லாவில் அந்த கதவு ரொம்ப உயர்ந்திருக்கு மேல. நான் தொடலாம்னு நினைக்கிறேன், ஆனா என்னுடைய ஹைட்டுக்கு அது எட்டலை, என்னால எட்டலை. நான் அந்த நேரத்துல வருத்தப்பட்டேன், எனக்கெல்லாம் இதை தொடணும்னு ஆசையா இருக்குது, நான் முடியலையே, இவ்வளவு உயரத்துல வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு நான் நின்றேன். என் பின்னால் இருந்து ஒரு பெண், அந்த பெண் ஒரு சிரியா நாட்டுக்காரியாக இருக்கலாம்.
அவள் நல்லா வளர்ந்தவள். அவள் பார்வையிலே என்ன சொன்னாள், ஒன்று நீ நகரு, நீ ஏதாவது செய்யறதா உன்னை கடமையை செஞ்சுட்டு நகரு, எனக்கு வழிவிடு என்று சொல்வது போல இருந்ததை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் அந்த பெண்ணுக்கு வழிவிட்டு எனக்கு தான் வாய்ப்பு இல்லை, சரி உனக்காவது கிடைக்கட்டும்னு சொல்லி நான் அந்த பெண்ணை உள்ளே தள்ளிவிடும் விதத்துல நான் நகர்த்தி உள்ளே நகர்த்தினேன். அந்த பெண் போன உடனே அந்த காபத்துல்லாவுடைய அந்த அதனுடைய சுவர்களை எல்லாம் பிடித்து தடவினால் அவள் கண்களில் நீர் வடிந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு காபத்துல்லாவுடைய கதவை தொட்டால் அந்த கதவினுடைய அவள் விரும்புகின்ற அளவு கை மேலே போகிறது, அந்த அளவுக்கு அவள் உயரமாக இருந்தா. நான் அப்படி பார்த்துக்கிட்டேன். அவள் ஒரு கணம் என்ன திரும்பி பார்த்தா, என்ன திரும்பி பார்த்த உடனே என்னுடைய கண்களில் உள்ள ஏக்கத்தை அவள் கண்டுபிடிச்சாளா என்னன்னு தெரியல. அவள் என்ன செய்தாள் என்றால் மறுபடியும் பின் வந்தாள். பின் வந்து என்னை பிடித்து என்னுடைய புர்காவினுடைய பின்பக்கத்தை அப்படி சுருட்டி என்னை ஒரு தூக்கு தூக்கி காபத்துல்லாவுடைய அந்த கதவின் மீது அப்படி பிடிக்க வைத்தார் என்றால், நான் நினைக்கவில்லை எனக்கு கிடைத்தது. எனக்கு எட்டாத இடம், நான் ஒரு அஞ்சரை அடி தான் இருக்கேன், அது ஆறு அடி ஏழு அடிக்கு மேல அது இருக்குது. ஆனா நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருந்தது, அந்த காபாவனுடைய அந்த கதவை தொட வேண்டும் என்று. அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் போட்டான். நான் அந்த காபாவனுடைய கதவை விரும்பியவாறு தொட்டேன். அல்லாஹ் அக்பர். அன்பிற்குரிய அல்ல, புனிதமான இடம். அந்த இடம் இருக்கிறதே அடியார்களுக்கு முழுமையாக ரஹ்மத்தை கொண்டு மாத்திரமே பார்க்கப்படும் இடம். என்ன கேட்டாலும் கிடைக்கும். அந்த இடம் நின்று என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஒரு பெண், அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா அவங்க சொல்றாங்க, ஒரு பெண் ஹஜ்ஜு கூட்டாளிகளுடன் அந்த பெண்ணும் வந்திருந்தார். அவ காபா எங்கே, அல்லாஹ்வுடைய இல்லம் எங்கே என்று கேட்டுக்கொண்டே வந்தார். அவர்களுக்கு இதுதான் காபா என்று காட்ட காட்டி தரப்பட்டது. அவ அப்படியே முன்னாடி போய் அந்த காபாவை கட்டி அணைத்தார். அதை தழுவினார், கண்ணீர் வடித்தார். வைத்துரப்பி வைத்துரப்பி என்று கண்ணீர் வடித்து அந்த காபாவை கட்டி தழுவி தன்னுடைய அலா ஜபஹத்திஹா, தன்னுடைய கன்னங்களை அதன் மீது அப்படியே வைத்து தேய்த்தார். அவள் விரும்பியவாறு தேய்த்துக் கொண்டிருந்தார். அப்படியே சாய்ந்திருந்தார். அவர்களுடைய கண்ணில் நீர் வந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு அவளை நாங்கள் நகர்த்த முயன்றோம். ஆனால் அந்த பெண் அவ்விடத்திலிருந்து அவளை நகர்த்துகின்ற பொழுது அப்படியே விழுந்து சாய்ந்தாள். அவள் மௌத்தானாள். அல்லாஹ் அக்பர். என்ன ஆசையுடன் இருந்திருந்தால் அது நிறைவேறாத ஒரு ஆசை. அது கிடைத்தவுடன் அவர்களுடைய உள்ளம் எப்படி துடித்திருக்கும். அதை தொட்டவுடன் தான் தனக்கு எதை பல காலங்களாக ஒரு லட்சியமாக ஆசையாக அவர்கள் நினைத்திருந்தார்களோ அது கிடைத்தது போல் அவர்கள் உணர்ந்திருப்பார்கள்.
அதை தொட்ட மாத்திரத்தில் சில நிமிடங்களில் மௌத்தை தழுவுகிறார்கள் என்றால் அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு வாய்ப்பை கொடுத்தார். இன்றும் பல நபர்களுக்கு அந்த வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ், நாமும் கேட்டால் அல்லாஹ் தருவான், நாமும் கேட்டால் அது தருவான் அல்லாஹ். ஆனால் எப்படி தருவான் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நாம் நம்மளுடைய கடமை என்ன? ஒரு ஹாஜி அவர் பயணம் மேற்கொள்கிறார் என்றால் அவருக்காக அதிகம் துவா செய்வது, அவருக்கு நாம் துவா செய்வது அவருக்கு நாம் நன்மையை நாடுவதனுடைய ஒரு பலனாக இருந்தாலும் அவர்களுக்காக துவா செய்வதனுடைய பலன் நமக்கும் கிடைக்கும் என்று இமாம்கள் நமக்கு எழுதுகிறார். நீங்கள் அவர் ஹஜ் கபூலாக வேண்டும் என்று நீங்கள் கேட்டால் உங்களுக்கு ஹஜ் நிறைவேற வேண்டும் என்ற விதி உங்கள் மீது ஆகிவிட்டது. அவருடைய ஹஜ் கபூலாகட்டும் நீங்க கேட்கறீங்க, அவர் ஹஜ்ஜில் இருக்கிறார், அந்த அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஆனா நீங்க இன்னும் போகவே இல்லை. ஆனால் உங்களுக்கான மலக்கு உங்களிடத்தில் எப்படி துவா செய்வார்? அவருக்கு ஹஜ் மப்ரூரான ஹஜ், கபூலாக்கப்பட்ட ஹஜ்ஜா அவருக்கு நீ கேட்கிறாய், உன்னுடைய ஹஜ் மப்ரூரான ஹஜ்ஜா ஆகட்டும் என்று துவா செய்கிறார் என்றால், நீங்கள் இன்னும் ஹஜ் கடமையாகல அல்லது கடமையாயிருக்கு, நீங்க எங்கேயும் போயிட்டு இல்லை. ஆனால் அவருக்கு நீங்கள் வேண்டுவதால் உங்க அவருடைய துவாவில் ஒரு காரியம் முந்திவிட்டது. நீங்க ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மலக்கு துவா செய்யல, ஹஜ் மப்ரூர் உங்களுடைய ஹஜ் கபூலாக்கப்படணும் அவர் துவா செய்ததால் அந்த நிலை நிறைவேறுவதற்கு முன்னால் நீங்கள் அங்கே போகியாக வேண்டும், நீங்கள் அங்கே போயாக வேண்டும். அந்த துவா அப்படி இழுத்துவிடும். பிறருக்காக அவருடைய ஹஜ் உம்ரா நிறைவேறுவதற்காக துவா செய்யுங்கள், உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், அந்த நசீபு கிடைக்கும், அந்த பலனை நீங்கள் அடைய முயற்சி செய்யுங்கள். அந்த வழியை சொல்வார்கள். இரண்டாவது வழி என்ன சொல்வார்கள் என்றால், அந்த இடத்தினுடைய மதிப்பை உணர முயற்சி செய்யுங்கள். இந்த காபத்துல்லாவுடைய மதிப்பு என்ன, அதுபோல மக்கா மாநகரத்தினுடைய மதிப்பு என்ன, அங்கே அவர்கள் தவாஃப் செய்கிறார்கள் அதனுடைய மதிப்பென்ன, மகாம் இப்ராஹிமனுடைய மதிப்பென்ன, ஹத்தீமுடைய மதிப்பென்ன, சஃபா மர்வாவுடைய மதிப்பென்ன, இன்னும் அவர்கள் மேற்கொள்கிறார்கள் ஒவ்வொரு இட பயணம், அரஃபா புனித இடம், இன்னும் அவர்கள் ஹஜ்ஜினுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக ஜம்ரத்துல் உகுபா உஸ்தா என்றெல்லாம் பல கடமைகளை நிறைவேற்றுகிறார்கள். அதையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் அதனை குறித்த ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், ஆசை ஏற்கொள்ளுங்கள், மேற்படுத்திக் கொள்ளுங்கள், அதனை பற்றிய அறிவை கொஞ்சம் வளர்த்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய உள்ளத்தில் அங்கே போக வேண்டும் என்ற ஆசை வரும். அல்லாஹு தாலா அப்பேற்பட்ட இடத்தை அடைய உண்மையாகவே ஆசைப்படுபவருக்கு அந்த பாக்கியத்தை தராமல் இருப்பதில்லை என்கிறார்கள் இமாம்கள்.
அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூட சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்விற்காக உயிரையே அர்ப்பணிப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம், அதை விட சிறந்தது இருக்கிறதா? அப்ப சஹாபாக்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஆசைப்படுங்கள் ஹஜ் செய்ய. காரணம், ஜிஹாதை விட சிறந்த அமல் தான் அது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஜிஹாதை விட சிறந்த அமல் அது. ஒரு மனிதனுடைய ஹஜ் கபூலாக்கப்படுவது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட காரணமாக இருக்கிறது. பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் அவருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் விதியாக்கி அல்லாஹ் விதியாக்கி விடுகிறான். சொர்க்கம் அவர் மீது விதியாகி விடுகிறது என்று சொல்கிறார். அன்பிற்கு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹஜ்ஜுடைய பாக்கியம் ஒரு மனிதனுக்கு கிட்டுமையானால், ஆரோக்கியம் இருக்கிறது, தகுந்த செல்வம் கிடைத்திருக்கிறது, ஒன்றுக்கு நாலு தடவை உம்ரா செய்கிறீர்கள், உம்ரா செய்வதல்ல, உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் திரும்ப திரும்ப கிடைத்தது என்றால் ஹஜ்ஜை மேற்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒண்ணுக்கு நாலு உம்ரா, எட்டு உம்ரா என்று நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செல்கிறீர்களே, அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குமே ஆனால் நீங்கள் அதை காட்டிலும் ஹஜ்ஜுக்காக ஆசைப்படுங்கள், அந்த அமலை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். காரணம், ஒரு மூமினின் மீது விதியாக்கப்பட்ட கடமைகளில் உள்ள ஒன்று அந்த ஹஜ்ஜினுடைய அமல். அதை நீங்கள் ஏன் விடுகிறீர்கள் என்று நமக்கு விளக்கம் சொல்லித் தருகிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாய்ப்புகள் கிடைத்தும் மன் அராதல் ஹஜ்ஜ, வாய்ப்புகள் கிடைத்தால் நீங்கள் உடனே ஃபல்யத அஜ்ஜல், நீங்கள் விரைவுபடுத்துங்கள், அதற்காக முயற்சி மேற்கொள்ளுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். காரணம், ஒருவர் விரைவாக ஹஜ் செய்யட்டும், லா யுதுரி மா யுரிது லஹு, அவர் தனக்கு என்ன ஏற்படும் நாளை என்பதை அவர் அறிய மாட்டார், அவர் அறிய மாட்டார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதருக்கு ஹஜ்ஜை அல்லாஹு தஆலா அழைப்பு கொடுக்கிறான் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்பை கேட்டே அவர் அந்த இடத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காபாவை கட்ட அல்லாஹ் உத்தரவிட்டான். காபத்துல்லாவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இணைந்து கட்டினார்கள். அதன் பிறகு கடமை நிறைவேற்றியதன் பிறகு அல்லாஹ்விடத்தில் இது யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாயாக என்று வேண்டி நின்றார்கள். அதன் பிறகு அல்லாஹ் சொன்னான், நீங்கள் மக்களை ஹஜ்ஜுக்காக அழையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், நான் மக்களை ஹஜ்ஜுக்காக அழைக்கிறேன், ஆனால் என்னுடைய அழைப்பை எத்தனை நபர்கள் கேட்பார்கள் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிமே, நீங்கள் ஹஜ்ஜுக்காக அழைப்பு கொடுங்கள்.
மூமின்களுடைய காதில் செவிகளில் எட்ட வைப்பது என்னுடைய வேலை என்று அல்லாஹ் சொன்னார். இதன் மீது நமக்கு சொல்கிறார்கள், கியாமத்து நாள் வரை பிறக்கின்ற மூமினான மனிதர்கள் எவருக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கிறதோ அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்பை கேட்டதாலேயே அவர் அங்கே செல்கிறார், அந்த பாக்கியத்தை அவர் அடைகிறார் என்று நமக்கு விளக்கம் சொல்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜ்ஜுடைய அமல் அதை ஆசை கொள்வது நம் மீது கடமை. ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைத்தவர் அந்த பாக்கியத்தை சரியான முறையில் அங்கே பயன்படுத்தி அதனை அதனுடைய பலனை முழுமையாக அடைந்து அவர்கள் திரும்புவது அவர்கள் மீது கடமை. எந்த விதமான குறையும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பது அவர்களுக்கு அடிப்படையான ஒன்று. அந்த பயணத்தை எந்த அளவுக்கு பேணுதலுடன் பக்குவமுடன் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் கட்டுச்சாலத்தை எடுத்துக்குங்க, ஆனாலும் நீங்கள் ஹஜ்ஜை மேற்கொள்வதில் நீங்கள் தயாரிப்புகளை ஏற்படுத்துவதில் ஆக சிறந்தது தக்குவா, இறைவனை பயந்து அந்த பயணத்தை முடிக்க வேண்டும். அல்லாஹ் தான் சொல்கிறான். சென்று வந்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? உங்களுடைய அமல் அதில் அது பாழாகி விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அது பாழாகி விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்லாசுடன் செய்யப்படும் அமலை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதாகும். மனிதனுடைய அவனுடைய உருவங்களையோ அவனுடைய உடல் தோற்றங்களையோ அல்லாஹ் பார்ப்பதில்லை. உங்களுடைய செயல்களை அல்லாஹ் பார்க்கிறான், அதற்கு அல்லாஹ் மதிப்பு கொடுக்கிறான். அதே நேரத்தில் அந்த செயலின் பின்னணியில் என்ன நோக்கத்திற்காக நீங்கள் அதை செய்கிறீர்கள் என்பதையும், அதை எப்படி நீங்கள் மதிப்பிடுகிறீர்கள், அந்த மதிப்பை எப்படி பாதுகாக்கிறீர்கள் என்பதையும் அல்லாஹ் தஆலா பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு தகுந்தாற் போல்தான் உங்களுக்கு அதனுடைய பலனை அல்லாஹ் தருவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜ்ஜினுடைய அமல் அது மேலான அமல். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புழங்கிய அந்த பூமி, அனைத்து நபிமார்களும் சென்று வந்த பூமி அது. இன்னும் மூமின்களுடைய நியாயமான கோரிக்கைகள், மறுமைக்கான ஆசைகளை வெளிப்படுத்திய ஒரு அற்புதமான இடம் அது. அங்கே நாம் செய்கின்ற அமல்களுக்கு கிடைக்கின்ற பலனை விட பல மடங்கு கூலி தரப்படும் இடம் அது. ஒரு ரகாத்தை தொழுவது ஒரு லட்சம் நன்மையை, ரகாத்தை தொழுவதனுடைய நன்மையை தருகிறது. ஒரு சுபஹானல்லாஹ் சொல்வது ஒரு லட்சம் சுபஹானல்லாஹ் சொல்வதனுடைய நன்மையை தருகிறது. நீங்கள் ஒரு முறை ஒரு மனிதனுக்கு அந்த இடத்தில் உதவிக்காக நிற்பது, உங்களுடைய விஷயத்தில் ஒரு லட்சம் நபர்களுக்காக நீங்கள் உதவிக்கு நின்றதனுடைய பலன் அங்கே எழுதப்படுகிறது. அன்பர்களுடைய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு ஒரு தனித்துவம் உண்டு, ஒவ்வொரு வரலாறு உண்டு. காபாவை பார்க்கிறார்கள். காபத்துல்லா.
அது எவ்வாறு எழுப்பப்பட்டதனுடைய செய்தியை நமக்கு சொல்கிறார். காபத்துல்லாவை முதல் முதலில் அல்லாஹு தாலா வானவர்களுடைய கரத்தால் அதை அல்லாஹு தாலா எழுப்பினார். வானவர்களுடைய கரத்தால் எழுப்பினார். காபத்துல்லா கட்டப்படுவதற்கும் பைத்துல் அக்ஸா மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல் கட்டப்படுவதற்கும் இடைப்பட்ட கால இடைவெளி எவ்வாறு இருக்கிறது என்று சஹாபாக்கள் கேட்டபொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வருடங்கள் என்று சொன்னார். இதை குறித்து விளக்கம் சொல்கிறார்கள். காபத்துல்லா மலக்குகளால் கட்டப்பட்டது, அக்ஸா பள்ளி மலக்குகளால் கட்டப்பட்டது. முதலில் இரண்டிற்கும் இடைப்பட்ட காலம் நாற்பது ஆண்டு காலம், நாற்பது ஆண்டு காலம் என்று விளக்கம் சொல்கிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பைத்துல்லாவை காபத்துல்லாவை கட்டினார்கள், புதுப்பித்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் அக்ஸாவை புதுப்பித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு இடைப்பட்ட காலங்கள் என்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வருகிறது. அப்போ இங்கே நமக்கு விளக்கம் தருவதெல்லாம் அல்லாஹு தாலா முதன் முதலாக இந்த பூமியில் காபத்துல்லாவை கட்ட நாடினான், கட்டினான். அக்ஸா பள்ளியையும் அல்லாஹு தாலா கட்ட நாடினான், கட்டினான். இரண்டும் முதன் முதலாக மலக்குகளாலேயே கட்டப்பட்டது. அதன் பிறகு சொல்கிறார்கள், ஆது ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள். மூன்றாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள். நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இள வய இளம் வயதில் இருக்கின்ற பொழுது மக்கத்து காஃபிர்கள் அதன் அதனுடைய விஷயத்தில் அக்கறை செலுத்தி அதனை சரி செய்ய, அதனை புனர் நிர்மாணம் செய்ய அவர்கள் முன் வந்தார்கள். காரணம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் இருந்த அந்த காபத்துல்லா, அதை அவர்கள் கண்ட வரை கொண்டான நிலை என்பது காபத்துல்லா அவருடைய மேல் முகடு இல்லாமல் இருந்தது. அது ஒன்பது முழங்கள் அது இருந்ததாகவும், காபத்துல்லாவில் வைக்கப்பட்ட பொக்கிஷங்கள் பல விஷயங்கள் காபத்துல்லாவில் வைத்து பாதுகாக்கப்பட்டிருந்தது. அந்த காபத்துல்லா பாதுகாக்கப்பட்ட பல விஷயங்கள் திருட்டு போனதனால் அதையெல்லாம் சிலதெல்லாம் பாதுகாத்து அதனுடைய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கிறது என்று கா குறைஷிகள் முடிவு செய்து அதை மறுபடியும் சரி செய்ய முன் வந்தார்கள். இன்னும் வெள்ளப்பெருக்கால் அதனுடைய காபத்துல்லாவுடைய சுவர்கள் பழுதடைந்திருந்ததால் அதன் மீது கவனம் செலுத்தினார்கள். இன்னும் காபத்துல்லாவை சரி செய்வதன் மீது அவர்கள் அக்கறை செலுத்தி அதற்காக நிற்கின்ற பொழுது அவர்கள் அவர்களுக்குள் கட்டுப்பாடை விதித்தார்கள். எப்படி என்றால், வஹபுல் மஹசூம் என்று ஒருவர், அவர் அந்த காபத்துல்லாவை கட்டுவதற்காக மக்களை அழைப்பு கொடுக்கிறார்கள். குறைஷிகளை அழைப்பு கொடுக்கின்ற போது எப்படி கொடுக்கிறார்கள்? வட்டி பணத்தை இதில் நுழைத்து விட வேண்டாம், இன்னும் அடுத்தவர்களை அநியாயமாக சுரண்டி அவர்களிடத்திலிருந்து பிடித்த பணங்களை கொண்டு இதை எழுப்ப முன்வர வேண்டாம், இன்னும் இந்த இடத்தில் நீங்கள் எழுப்புகின்ற எழுப்புவதற்காக கொடுக்கின்ற இந்த செல்வங்கள் அது ஹலாலானதை தவிர்த்து நீங்கள் ஹராமானதை கலந்து விடாதீர்கள் என்று சொல்லியதன் பிறகு எழுப்பப்பட்ட காபத்துல்லா.
அதை கட்டியதில் ஹத்தீம் என்ற இடத்தையும் சேர்த்து கட்டுவதற்கு பணம் இல்லாததால் அது நின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குறைஷிகள் இப்படி கட்டினார்கள், ஆனால் குறைஷிகள் என் விஷயத்தில் தவறான எண்ணம் கொள்ளவில்லை என நான் எண்ணினால் நிச்சயமாக ஹத்தீமையும் சேர்த்து காபத்துல்லாவை கட்டியிருப்பேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். அதன் பிறகு என்ன ஆனது? அது ஐந்தாவது யசீதுனுடைய ஆட்சி காலத்தில் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காபத்துல்லாவை பெருமானார் விரும்பியது போலவே ஐந்தாவதாக அவர்கள் கட்டினார்கள். ஆறாவதாக ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்களை ஆளுநராக இருந்த அவர்களை அவர்கள் மீது படையெடுத்து கொன்றார்கள். காபத்துல்லாவின் மீதும் அதாவது அவர்கள் படைகளை கொண்டு தாக்கியதில் காபத்துல்லாவும் சேதமடைந்தது. பிறகு அந்த காபத்துல்லாவை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கட்டினார். ஆனால் அவர் கட்டியது எப்படி? பெருமானார் காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படி இருக்கட்டும் என்று ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் விரும்பி கட்டியதை உடைத்துவிட்டு ஹத்தீமை பழையபடி வெளியே தெரிந்தது போல குறைஷிகள் கட்டியது போல கட்டி வைத்தார்கள். பிறகு பலவிதமான ஆட்சேபனைகள் வந்தது. உடனே மாலிக் ரஹ்மத்துல்லா மதீனாவினுடைய மார்க்க அறிஞரிடம் போய் கேட்கப்பட்டது. அதன் பிறகு அவர்கள் சொன்னார்கள், அது மன்னர்களுடைய விளையாட்டு மைதானமாக அந்த புனித இடம் ஆகிவிடக்கூடாது, அந்த காபத்துல்லா ஆகிவிடக்கூடாது, இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், அது அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டார்கள். பின்னால் வந்த அனைத்து ஃபுகஹா சட்ட அறிஞர்களும் இனி எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் காபத்துல்லாவை மாற்ற அனுமதி கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். இன்று வரை அவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது. இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செய்தி உண்டு, ஒவ்வொரு செய்தி உண்டு. அந்த செய்திகளை அறிந்து சஃபா மர்வா அதற்கும் ஒரு செய்தி உண்டு, ஜம்ஜம் நீருக்கும் ஒரு வரலாறு உண்டு. இப்படி ஒவ்வொரு மக்காம் இப்ராஹிமுக்கும் ஒரு செய்தி உண்டு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செய்திகள் உண்டு. அந்த செய்திகளை அறிந்து அதனை நாம் மதிப்புடன் அதை அணுகினால், அந்த அமலை செய்கின்ற பொழுது அல்லது அந்த அமலை மதிப்புடன் நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கும் சவாபு நன்மை கிடைக்கிறது, அதற்கான பரக்கத்து கிடைக்கிறது என்பதை இந்த இடத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அல்லாஹு தஆலா எத்தனையோ நபர்களுடைய ஹஜ்ஜினுடைய ஆசையை அல்லாஹ் நிறைவேற்றி வைத்தான். நமக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அந்த மேலான பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்த அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி சுன்னத்துல்லாஹி.